ஹாய் உறவுகளே, இன்றைக்கி அம்மா இன்றைக்கி வெள்ளைப்பூட்டு போடு குழம்பு எப்படி சிம்பிளாக சீக்கிரம் வைக்கலாங்கிறத பார்க்கலாம். நான் அதுக்காக வேண்டி ஒரு 2 தக்காளி, சின்ன தக்காளி, 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வெங்காயம் தக்காளியும் நல்லா வணக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன் பெரிய ஸ்பூனில். 100 கிராம் கொஞ்சம் கம்மியாக பூண்டு எடுத்து உரித்து நல்லா எண்ணெயில், நல்ல எண்ணெயில் வணக்கி வச்சுருக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி புளி கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், புளி வந்து சும்மா சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழத்தை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தான் குழம்பு வைக்க போகிறோம். ஒரு 3 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி தான் குழம்பு. ஒரு 4 பேர் மேக்ஸிமம் 4 பேர் சாப்பிட்லாம். அந்த ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், வெங்காயம் தேங்காய் தக்காளியை அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் அந்த நம்ம 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். புளியை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த உப்பு போட்டுக்கலாம். நம்ம இப்போவே உப்பு போட்டோம்னா கரைச்சி விடையில் நம்ம பார்த்துக்கலாம் எவ்வளோ டேஸ்ட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூடுதல் குறைச்சல் காரம் பத்தலையோ என்னென்னு போட்டுக்கலாம். வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே கடுகு போட்டுக்கலாம். எந்த புளி குழம்புக்காக இருந்தாலும் வெந்தயம் போட்டு தாளித்தோம்னா நல்லா மணமாக இருக்கும்ப்பா. எல்லா குழம்பு புளி குழம்புக்குமே வெந்தயம் நம்ம போட்டு தாளிச்சிக்கலாம். நம்ம தாளிச்சிட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு போட்டோன்னா வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போடணும். நான் அரைச்சதில் வெங்காயம், தக்காளி, குழம்பு மசால் தூள், புளிக்கரைசல், உப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் உங்களுக்கு தெரியலைனாலும் மறுபடியும் இருக்கா நான் சொல்லிடுறேன். வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கருகு விடக்கூடாது. கருகு விட்டோம்னா குழம்பு கசப்பாக அடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மெரூன் கலர் ஆனோடனே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கணும். பக்கத்துலேயே நிற்கணும். வெந்தயம் போட்டோம்னா டக்குன்னு கருகிரும். கருகுச்சுன்னா குழம்பும் வந்து கசக்கிற மாதிரி நமக்கு தோணும். டக்குன்னு மெரூன்னு ஆனோடனே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல அந்த விழுது, வெங்காயம், தக்காளி, தேங்காய், புளி, மிளகாத்தூள், அந்த கரைசலை தூக்கி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அந்த மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வெள்ளைப்பூண்டு குழம்பு. நமக்கு எவ்வளோ தேவையோ இப்போ நம்ம கரைச்சி வச்சுட்டு கூட தொட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நமக்கு இதிலே தெரியும் உப்பு புளி உப்பு காரம்லாம் நமக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லைன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேனாலும் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். எங்கிட்ட வந்து குழம்பு மசாலா தூள் இருந்ததுனால நான் போட்டுக்கிட்டேன். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு கொதிச்சதுக்கப்புறம் அந்த பூண்டை தூக்கி நம்ம அந்த குழம்பு கொதிக்கிற குழம்புல போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிட்டோம்னா நல்லா மணமணக்கும் பூண்டு குழம்பு தயார். லைட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிக்குங்க.
சூப்பராக இருக்குது. சுட சுட சாப்பாடில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். டக்குன்னு வைக்கிறதுக்கு ஒரு ஈஸியான குழம்பு. இதே மாதிரி வெங்காயம் தக்காளியும் வணக்கி விட்டும் நம்ம குழம்பு கூட்டி வைக்கலாம். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. குழம்பு வந்து கொதித்து நிறுத்துகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் கெட்டி பதமாக ஆயிக்கிச்சு. நல்லாயிருக்கு குழம்புக்கு. இது வந்து அப்பளம் பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த பூண்டு குழம்புக்கு அப்பளம் காம்பினேஷன் செமையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் சொன்னது மாதிரி வச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி வணக்கி பூண்டு வணக்கி விட்டு மிளகாத்தூள் போட்டு புளி மட்டும் கரைச்சி ஊற்றி கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் அதுவும் பூண்டு குழம்பு நல்லாயிருக்கு. ரெண்டு விதமாக வைக்கலாம். நல்லா ஆட்டி வணக்கி விட்டும் வைக்கலாம். வணக்கி விட்டு நம்ம மறுபடியும் கூட்டி வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். ரெண்டு விதமாக வைக்கலாம். பாய்.